பூட்டு பரிகாரம் நம்ம ஏற்கனவே சொன்னபடியே நீங்கள் அந்த பூட்டை அங்கே வாங்குற இடத்துல திறக்கக்கூடாது. சாமி பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு அந்த பூட்டுக்கு பன்னீர் தெளிங்க, ஒரு சந்தனமும் பொட்டும் வைங்க. பதினோரு நாட்கள் வழிபாடு செய்யணும். இந்த பதினோராவது நாள் என்ன நாளாக அமையணும்னா ஞாயிற்றுக்கிழமையாக அமையணும், அல்லது திங்கட்கிழமையாக அமையணும், அல்லது வெள்ளிக்கிழமையாக அமையணும். பதினோராவது நாள் எடுத்து ஒரு கற்பூரம் அதெல்லாம் காட்டிட்டு அந்த பூட்டை நல்லா தொடச்சிடுங்க. திறந்துடாதீங்க யாரும். ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் தட்சணை ஒரு நூற்றி ஒரு ரூபா தட்சணை வச்சுக்கோங்க. அதில் அந்த பூட்டை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகணும். நீங்கள் சுவாமிகிட்ட வச்சு நீங்கள் அந்த கோயிலில் வாத்தியார் குருக்கள் இருப்பாங்க இல்லையா, இந்த பூட்டை நீங்கள் திறந்துருங்க ஐயா, திறந்துட்டு அந்த பூட்டை யாருக்காவது கொடுத்துருங்க. அப்படி செய்ய சொல்லி தட்சணை நூற்றி ஒரு ரூபா பணம் கொடுத்துருங்க. சமுத்திரஸ்தானம் பண்ணணும், உங்கள் பேரில் தான் இருக்கணும் அர்ச்சனை. செய்துட்டு வீட்டுக்கு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்க தரித்திரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடிடும். பொதுவாக எல்லாரும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகுகால பூஜைன்னு சொல்லிட்டு செய்கிறோம். துர்கைக்கு விளக்கேற்றுறதுன்னு சொல்லப்படுறது. அது ராகுகால பூஜை வந்து எப்படின்னா ரொம்ப ருத்ர தேவதைகள், கோபமாக இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு அந்த நேரத்தில் விளக்கேற்றினால் நினைத்த காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது இரு. அதில் நாம் நிறைய இடங்கள்ல என்ன இருக்குன்னா துர்கை கோயில் இருக்குது. ஆக்சுவலாக சரியாக சொல்லப்போனால் காளி கோயிலில் தான் இதை செய்யணும். காளி கோயில் இங்கே தமிழகத்தில் குறைவு. ஏன்னா காளினாலுமே எல்லாரும் பயப்படுறாங்க அப்படிங்கிறதுனால அது கம்மி. ஆனால் அப்படிலாம் இல்லை, காளி தான் மிகப்பெரிய தாய். ஏன் அப்படின்னா காளி தேவி தான் அசுரர்களை அழிக்கிறதுக்காக சாதாரண பெண்மணி பார்வதி தேவி அசுரர்களை அழிக்கிறதுக்காக அந்த ஒரு ஆக்ரோஷ கோபத்தோடு வெளியில் வரா, நம்மளெல்லாம் காப்பாற்றணுங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட தாய் தான் அவ. ஆனாலும் புரியாமை அறியாமை காரணமாக காளினா பயப்படுறோம். நம்ம விநாயகர் பெருமானை வெள்ளருக்கில் வடிவமைச்சு செஞ்சு நம்ம பூஜை பண்ணோம்னால் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு வெள்ளருக்கு விநாயகர் வாங்கிக்கிங்க, சுத்தி செய்துட்டு வீட்டில் வைங்க. அந்த விநாயகர் பூரா ஒரு இடம் பாக்கி இல்லாமல் நல்ல சந்தனத்தை எடுத்து கரைச்சி பூரா தடவிடுங்க. உட்கார வைக்க வேணா, படுக்கா மாதிரி வச்சுருங்க. ஒரு மூணு நாள் கழித்து சந்தனம்லாம் வெளியில் வந்துடுற மாதிரி அலம்பிடுங்க. அதுக்கப்புறம் பன்னீர், அந்த பன்னீரில் ஒரு ஒரு மூணு நாள் ஊற வைங்க. அது போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து போட்டுட்டு அரை மணி நேரம் கழித்து எடுத்துருங்க. ரெண்டு முடிஞ்சிடுது. மூணாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் பாருங்கள், ஏதாவது அர்த்தர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அவரை வச்சுட்டு ஒரு சந்தனம் வச்சு ஒரு பொட்டு வச்சுருங்க. வச்சு பூஜை அறையில் வச்சிடலாம். ஏன்னா வெள்ளருக்கு விநாயகர் வந்து ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுனால நீங்கள் நெல் கொட்டி நெல்லில் உட்கார வைங்க.
இந்த ருத்ர குளியல் அல்லது ருத்ராட்ச குளியல்னு சொல்லப்படுற குளியலை நம்ம பண்ணலாம். அந்த தண்ணி கீழே இருந்து நமக்கு கிடைக்கிற தண்ணியாக இருக்கணும், அல்லது ஒரு குளத்திலிருந்து கிடைக்கிற தண்ணியாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி தண்ணியை சேகரிச்சுக்குங்க. சேகரித்து வச்சுக்கிட்டு அதில் ருத்ராட்சம் இருக்குது பாருங்க, ஐந்து முக ருத்ராட்சம், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு ருத்ராட்சங்கள் இருக்கணும். முதல்ல சுத்தி பண்ணிவிடுங்க. சுத்தி பண்ணின பிற்பாடு போட்டுட்டு கொஞ்சோண்டு பன்னீர், ஒரு துளி மஞ்சத்தூளை போட்டுட்டு வச்சுருங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் குளிக்கலாம். அல்லது என்ன பண்ணுங்க, இந்த ருத்ராட்சத்தெல்லாம் எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குளிச்சுக்கலாம். குறைஞ்ச குறைஞ்சமாக ஒரு பதினெட்டு நாள் அல்லது பதினெட்டு முறை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை மூணு நாள் விட்டு ஒரு நாள், அப்படி கூட செய்துக்கலாம். நீங்கள் ஒரு பதினெட்டு தடவையாக இருக்கணும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும், வயசானவங்க வரைக்கும் இந்த தீர்த்தம், இந்த ருத்ராட்ச குளியல், ருத்ர குளியலை பயன்படுத்தலாம். தலைக்கு தான் ஊற்றணும், உடம்புக்கு குளிக்கக்கூடாது. இந்த பழைய துணிகள், வீட்டில் இருக்கக்கூடிய பழைய துணிகளை பிறருக்கு கொடுக்கலாமா? அடுத்தவங்களுக்கு நம்ம பழைய துணியை கொடுத்தோம்னா அவங்க ஏதாவது மந்திர மாந்திரிகம் பண்ணிவிடுவாங்களோ அப்படிங்கிற சில பேருக்கு ஒரு நினைப்பு. இன்னொன்று, அது மாதிரி கொடுக்கும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னொருத்தருக்கு போயிடுமோ அப்படின்னு நினச்சி கொடுக்கறது இல்லை. இது ஒரு தவறான கருத்து. அதாவது நம்மளுடைய துணியை வச்சு ஒரு செய்வினை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படின்னா உள்ளாடைகளை கொடுக்கக்கூடாது. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய உள்ளாடைகளை யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, இன்னொருத்தர் போடுறதுக்கு பயன்படுத்தவும் கூடாது. ஆனால் மேலே போடக்கூடிய பொதுவான துணியை வந்து பிறருக்கு கொடுப்பதனால் அது ரொம்ப நல்லது, ஒரு தர்மம். புண்ணியங்கிறது வேற, அது புது வஸ்திரம் கொடுக்கும்போது. இல்லாதப்பட்டவர்களுக்கு நீங்கள் பழைய துணியை துவைச்சி காய வச்சு கொடுத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு இருக்காது. எந்த காரியம் உங்களுக்கு நடக்கணும், தடைப்பட்ட காரியங்கள் ஏதாவது நடக்கணுமா, இல்லை ஏதாவது அட்வான்ஸான விஷயங்கள் நடக்கணுமா, இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நின்று போச்சு, இதெல்லாம் எனக்கு தொடர்ந்து வரணும். இந்த தர்பை புஷ்பத்தை எடுத்து தண்ணியில் இப்படி அலம்பி அலசி எடுத்து வச்சுக்கிங்க, ஒரு தட்டில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் நூற்றி எட்டு போற்றி, இப்போ அம்பாள்னா அம்பாள் போற்றி நிறைய நம்மக்கிட்ட கிடைக்குது. ஒன்று ஒன்றா சொல்லி கலசமோ ஃபோட்டோவோ அல்லது சிலையோ அந்த சிலை மேலே ஒன்று ஒன்றா போடுங்க. நூற்றி எட்டு முடிஞ்ச பிற்பாடு ஒரு நிவேத்தியம் வச்சு ஒரு ஆரத்தி பண்ணிவிடுங்க. இப்போது எதனால நம்ம அர்ச்சனை பண்ணியிருக்கிறோம் இப்போது? ஆனால் நாம் இப்போ பண்ணியிருக்கிறது தர்பை புஷ்பம். எல்லா பூஜா காரியத்துக்கும் தர்ப அவசியம். தர்பைக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. அதாவது காப்பர் தன்மைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நாம் சொல்கிற மந்திரத்தை வாங்கிக்கும், வாங்கி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் கலசம் இந்த மாதிரி இதிலெல்லாம் அதை வைப்பாங்க. இந்த யாகத்தில் வச்சுருக்குவாங்க, எல்லாத்துலேயுமே பயன்படுத்துவாங்க பாருங்கள்.